James Webb K2 18b அப்படிங்கிற ஒரு கிரகத்தில் ஏலியன்களை கண்டுபிடிச்சிருக்காமே, உண்மையா? நிக்கு மதுசூதன் நடத்தின அந்த ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள் என்னென்ன, இது எல்லாமே ஏலியன்களுக்கு வழி வகுக்குதா இல்லையாங்கிறத பார்த்துடலாமா? This is unsigned. James Webb கண்டுபிடித்த ஆதாரங்கள். 2015 கெப்லர் டெலஸ்கோப்போட K2 மிஷனில் தான், K2 ப்ரோக்ராமில் தான் K2 18 அப்படிங்கிற ஒரு சிகப்பு குள்ளன் ரெட் டுவார்ஃப் நட்சத்திரத்தை நம்ம பூமியிலிருந்து 124 ஒளியாண்டுகள் தள்ளி கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்பவே குட்டி நட்சத்திரம் சிகப்பு குள்ளன். இது வெளிப்படுத்துகிற அந்த வெளிச்சமும் அதோடைய அந்த வெப்பமும் சூரியனோட பல மடங்கு கம்மி. அந்த நட்சத்திரத்தை சுற்றி ரெண்டு முக்கியமான கிரகங்கள் கண்டுபிடிக்கப்படுது, K2 18b, K2 18c. இதில் முழு ஃபோக்கஸுங்கிறது K2 18b நோக்கி தான் போகுது. ஏன்னா அது இந்த நட்சத்திரத்தோட ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்குது. அதாவது அந்த ஜோனில் நம்ம பூமி போலவே திரவ நிலையில் தண்ணீரை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அப்படி இருக்க அந்த K2 18b focus பண்ணி ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அது அந்த நட்சத்திரத்தை வெறும் 33 நாட்கள்லேயே சுற்றி வலம் வந்துடும். ஏன்னா அந்த சிகப்பு குள்ளன் ரொம்ப குட்டி நட்சத்திரம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகம் அந்த சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க அந்த காரணத்தினால வெறும் 33 நாட்களில் நீங்கள் அந்த கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை முடிச்சிடலாம். நம்ம உலகத்தோட மாச கணக்கு தாங்க அந்த உலகத்தோட வருஷ கணக்கு, புரியுதா? மாதம் மாதம் பர்த்டே கொண்டாடலாம். பட் என்னதான் இந்த கிரகம் அவ்வளோ பக்கத்தில் இருந்தாலும் அந்த கிரகத்தோட சைஸ் நம்ம பூமியை விட 8 மடங்கு அதிகம். கிட்டத்தட்ட நெப்டியூனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த சைஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனாலேயே ஆரம்ப காலகட்டத்தில் அதை கண்டுபிடிக்கும் போது இது ஒரு மினி நெப்டியூனா இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே நம்ம கண்டுபிடிச்ச பல எக்ஸோ பிளானட்ஸில் 10% எக்ஸோ பிளானட்ஸ் மினி நெப்டியூனா தான் இருக்குது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கும் இதுக்கும் இருக்க முக்கியமான வித்தியாசம், இது அந்த நட்சத்திரத்தோட ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியோட வளிமண்டலம் போலவே கார்பன் டை ஆக்சைடு இருக்கு, அது கூடவே வாட்டர் வேப்பர் ட்ரேசஸும் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அப்சர்வ் பண்ண எந்த ஒரு எக்ஸோ பிளானட்டோட வளிமண்டலத்திலையுமே carbon dioxide and water vapour இருக்கவே இல்லை. இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அப்போவே பாசிபிளி இந்த கிரகத்தில் உயிர்கள் இருக்குமா, தண்ணீர் இருக்குமாங்கிற ஒரு கேள்வி எழும்ப ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து பல ரிசர்ச்சஸ் நடத்தப்பட்டிருக்க அந்த சமயத்தில் 2023 நிக்கு மதுசூதனன் தலைமையில் ஜேம்ஸ் வெப்பை வச்சு இந்த கிரகத்தை சுற்றி நியர் இன்ஃப்ராரெட் வேவ் லென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் நடத்துகிறாங்க. இந்த ரிசர்ச்சோட கான்செப்ட் படி பார்க்கும்போது இந்த கிரகத்தோட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கெமிக்கல் காம்போசிஷன் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். நம்ம பூமியிலிருந்து 124 ஒளியாண்டுகள் லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தில் இருக்க வளிமண்டல காம்போசிஷனை எப்படி பூமியிலிருந்து கண்டுபிடிக்க முடியும்? சிம்பிள் தாங்க. ஒரு கிரகம் நட்சத்திரத்தை கடந்து போகும்போது அது ஒரு விதமான லைட் டிப்பை உருவாக்கும், பிளானட் டிரான்சிட்னு சொல்லுவாங்க. முக்காவாசி எக்ஸோ பிளானட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டெக்னிக்கே இதுதான். இப்படி அந்த கிரகம் ஒரு நட்சத்திரத்தை கடந்து போகும்போது அதோடைய வளிமண்டலத்தை தாண்டி அந்த நட்சத்திரத்தோட வெளிச்சம்ங்கிறது நம்ம பூமி வந்து சேரும். வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசமான அந்த கெமிக்கல் காம்போசிஷன் ரீச் ஆகக்கூடிய அந்த நட்சத்திர லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணும். இப்போ சூரியனோட லைட்டை பிரிசம் வச்சு பிரிச்சா 7 கலரில் வரும்ல, அந்த 7 நிறங்களை நம்ம ஒரு லைட்டை வச்சு பிளாக் பண்ணி இல்லைனா ஃபில்டர் பண்ணும்போது அந்த லைட்டை மட்டும் பார்க்க முடியும். அந்த கான்செப்ட்ல அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சத்தை அந்த கிரகத்தோட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன எலிமெண்ட்ஸ் பிளாக் பண்ணுது அப்படிங்கிறத அந்த லைட் ஃபில்டரை வச்சு நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். இதை ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க. இதை ஜேம்ஸ் வெப்போட நியர் இன்ஃப்ராரெட் கேமரா மூலியமா கேப்சர் பண்றாங்க. அதோடைய அந்த வேவ் லென்த்தையும் அந்த நட்சத்திரத்தோட அந்த வேவ் லென்த்தையும் மைனஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு கிடைச்ச அந்த ரிசல்ட் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கு. இவங்க நினைச்சதை விட அதிகமான ஹைட்ரஜன் கூடவே மீத்தேன், அமோனியா அண்ட் டிஎம்எஸ் கிடைச்சிருக்கு. டிஎம்எஸ் பற்றி கொஞ்சம் நேரத்தை பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஹைட்ரஜன் இந்த கிரகத்தில் அதிகமாக இருக்குது, அப்போ பாசிபிளி ஹைட்ரஜன் அட்மாஸ்பியர் இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது கூடவே சேர்ந்து வாட்டர் வேப்பர் கண்டென்ட்டும் நிறையவே கிடைச்சிருக்கு. இந்த எல்லாத்தையுமே ஒன்றா கூட்டி கழிச்சு பார்த்து பாசிபிளி இது ஹைட்ரஜன் அட்மாஸ்பியர் கொண்டிருக்க ஒரு ஓஷன் கிரகமாக இருக்கலாம், ஹைட்ரஜன் வளிமண்டலம் வச்சிருக்கக்கூடிய ஆழ்கடல்கள் நிறைந்த ஒரு கிரகமாக இருக்கும் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கே வந்துடுறாங்க. அங்கே தான் ஹைட்ரஜன் ஓஷனுங்கிற ஒரு காயினையே டேர்ம் பண்ணுறாங்க. ஹைஷியன் பிளானட், அதாவது பூமி போல டெரஸ்டியல் நிலமட்டம் கொண்டிருக்கிற பிளானட்டும் கிடையாது, ஜூபிட்டர் சாட்டன் போல அதிக கேசியஸ் பிளானட்டும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஹைட்ரஜன் ஓஷன் பிளானட். 2023 இந்த ரிசர்ச் வெளியில் வரும்போது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையே ஏற்படுத்ததான் செஞ்சது. ஒரு பக்கம் வித்தியாசமான ஒரு புது கிரகத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பேச்சா இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த கிரகத்தோட வளிமண்டலத்தில் டிஎம்எஸ் இருக்கிறதும் ஒரு கேள்விக்குறியை உருவாக்கிச்சு. ஏன் அப்படின்னா, நம்ம பூமியோட முக்கியமான ஒரு bio signature DMS, dimethyl sulphide, அதே மாதிரி dimethyl disulphide, DMS and DMDS. Bio சிக்னேச்சரா என்ன? ஒரு கிரகத்தில் உயிர்கள் இருக்கா இல்லையாங்கிறத சில முக்கியமான கேஸ் அண்ட் எலிமெண்ட்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி ஒன்று தான் டிஎம்எஸ், டைமெத்தல் சல்ஃபைட். நம்ம பூமியில் கடல்களில் வாழக்கூடிய குட்டி குட்டி மைக்ரோப்ஸ் அண்ட் ஃபைட்டோ பிளாங்டன்ஸ் உள்ளே இருக்கக்கூடிய சல்ஃபைடை உறிஞ்சி வெளிவிடக்கூடிய ஒரு வித்தியாசமான எலிமெண்ட் இது, ஆர் கேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது அட்மாஸ்பியரில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கதாங்க செய்யுது. அண்ட் இதை உருவாக்குறது ஒன்லி ஆர்கானிசம்ஸ், மனிதர்கள் இது வரைக்கும் இதை உருவாக்கல. ஐ மீன் லேபில் டெஸ்ட் பண்ணி கிரியேட் பண்ணியிருக்காங்க, போர்கள்லையுமே யூஸ் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. பட் இதை நேச்சுரலாக உருவாக்கக்கூடிய தன்மை மைக்ரோப்ஸ் அண்ட் உயிர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இது அதிக நேரம் வளிமண்டலத்தில் தங்காதாங்க, தொடர்ந்து மைக்ரோப்ஸ் இதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ டிஎம்எஸ் பயோசிக்னேச்சராக இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். ஏன்னா நம்ம பூமியில் தொடர்ந்து இந்த டிஎம்எஸ் உங்களால் வளிமண்டலத்தில் நோட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஒரு தடவை உருவானது அங்கே தங்காது. ஸோ மைக்ரோப்ஸ் அண்ட் அந்த ஆர்கானிசம்ஸ் பற்றினா கொஞ்சம் கொஞ்சமாக அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பயோ சிக்னேச்சரை 124 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க அந்த K2 18bல நோட் பண்ணியிருக்காங்க. பட் அப்போதைக்கு அவங்க கண்டுபிடிக்கும் போது இது டிஎம்எஸ்ஸாக இருக்கலாம், இல்லை மீத்தேனாவும் இருக்கலாம்ங்கிற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வித்தியாசமான கர்வை தான் இது கொடுத்துருக்கு. அந்த கிராஃபில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மீத்தேன் அண்ட் டிஎம்எஸோட அந்த இடத்த தான் இது ஷேர் பண்ணியிருக்கு. இதை இன்னும் பெட்டராக ரிசர்ச் பண்ணி அக்யூரேட்டாக இதுக்கான டீட்டெயில்ஸை எடுக்கணும், ஹையர் நம்பர்ஸ் நம்மளுக்கு தேவைன்னு சொல்லி கடந்த ஒரு 6-7 மாதங்கள் ஜேம்ஸ் வெப்பை ஃபோக்கஸ் பண்ணி திரும்பவும் இன்னொரு முக்கியமான பேப்பரை வந்து பார்த்தோன்னா நிக்கு மதுசூதனன் அண்ட் அவர் கூடவே சேர்ந்து ரென்யூ ஹூன்னு சொல்லப்படுற இன்னொருத்தரும் ஒரே ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க வெளிவிட்ட பேப்பர் தான் ஏப்ரல் 2025 இன்னொரு அதிர்வலையை உருவாக்கியிருக்கேன். இவங்க ஃபஸ்ட்டு நோட் பண்ண அந்த டிஎம்எஸ் அண்ட் டிஎம்டிஎஸ் இப்போதைக்கு கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை ரிவ்யூ பண்ண ஏகப்பட்ட சயின்டிஸ்ட்டும் இது உண்மைதான் போல அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு ஆப்போசிட்டாகவும் ஏகப்பட்ட பேர் நீங்கள் கண்டுபிடிச்சது டிஎம்எஸ்ஸாக இல்லாமல் மீத்தேன் ட்ரேசஸாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, ஆர் மேபி லைக் அமோனியா ட்ரேசஸாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியும் பேசுகிறாங்க. நிக்கு மதுசூதன் கூட இதை பேஸ் பண்ண இன்னும் நிறைய டீட்டெயில்டான ரிசர்ச் பண்ண வேண்டிய நிலைமையில நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு அந்த பேப்பரை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகத்தில் K2 18bல டிஎம்எஸ் இருக்கிறதுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. பட் அதே மாடலை பேஸ் பண்ணி வந்த இன்னொரு ரிசர்ச் பேப்பரில் இந்த கிரகத்தில் ஓஷன்ஸ் இல்லாமல், கடல் மட்டம் தண்ணீரால் உருவாக்கப்படாமல் லாவாவால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். எரிமலை குழம்பால் உருவாக்கப்பட்ட ஒரு கிரகமாக கூட இது இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த மாடலவே மாற்றி அமைச்சிருக்காங்க. அந்த மாடலுக்கும் இந்த கிராஃப் பர்ஃபெக்டாக சிங்க் ஆகுது. அங்கே எதிர்பார்த்த மாதிரியே லாவா உலகத்தில் அதிகமான அமோனியா இருக்காது. அதே கிராஃப் தான் இங்கேயுமே மேட்ச் ஆகிற அந்த சமயத்தில் இது ஹைஷியன் பிளானட்டே இல்லைங்கிற மாதிரி சில அஸ்ட்ரானமர்ஸ் மென்ஷன் செய்கிறாங்க. So same model same result பல வகையான அந்த டிபேட், பல வகையான அந்த கேள்விகளை தான் எழுப்பியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்க ஒரு கிரகம் கடலாலேயே சூழ்ந்திருக்கு. அதில் இந்த மைக்ரோப்ஸ் அண்ட் குட்டி குட்டி ஃபைட்டோ பிளாங்டன்ஸ் உருவாக்கக்கூடிய டிஎம்எஸும் இருக்குது. உயிர்கள் இருக்கிறதுக்கான 10 அம்சமும் பக்காவாக பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் பேப்பர் தான் அது. பட் அது கூடவே சேர்ந்து இந்த மாடலில் பல பிழைகளும் இருக்குங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இல்லை எது உண்மை எது பொய்ங்கிறத தொடர்ந்து நடத்தப்படுற அந்த ரிசர்ச் தான் முடிவு பண்ணோம். சரி, டிஎம்எஸ் இருந்தால் மட்டும் இங்கே உயிர்கள் இருந்துருமா நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல், அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த டிஎம்எஸோட அளவு எவ்வளோ தெரியுமா? நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது 1000 மடங்கு அதிகம். அப்போ 100% உயிர்கள் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாமா நீங்கள் யோசிக்கிறதுன்னு புரியுது. அப்படி கிடையாது. நம்ம பூமியில தான் இப்போதைக்கு உயிர்கள் உண்டாக்கக்கூடிய அந்த டிஎம்எஸை கண்டுபிடிச்சிருக்கோம். பட் அதுவே நமக்கு தெரியாத இன்னொரு மெத்தடில் கூட பாசிபிள் இந்த டிஎம்எஸ் உருவாக்கப்படலாம். மோஸ்ட்லி இந்த கிரகம் பெருசாக நம்ம பூமியோட பெருசாக இருக்க அந்த காரணத்தினால இதோடைய ஆழ்கடல் அழுத்தம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஹை ப்ரெஷர் அண்ட் ஆல்சோ இதோடைய ஜிபிஇ கிராவிடேஷனல் பைண்டிங் எனர்ஜிங்கிறதும் அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால ஹை ஹீட்டுமே இதோடைய ஆழ்கடலில் இருக்கலாம். ஹை ப்ரெஷர் ஹை ஹீட் கூட மேபி இந்த டிஎம்எஸ் உருவாகிறதுக்கும் காரணமாக இருக்கலாம் சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் இது ஒரு கேஷியஸ் பிளான்ட்டாகவே இருக்கவும் சான்சஸ் அதிகம். மினி நெப்டியூன் போலவே இதோடைய மேற்பரப்பு தண்ணீராகவும் இல்லாமல் தரையாகவும் இல்லாமல் ஃபுல்லாக கேஸாகவும் இருக்க சான்சஸ் இருக்குது. அதில் ஒரு பகுதியாக தான் இந்த டிஎம்எஸும் இருக்கலாம் அப்படிங்கிற போதும் சொல்கிறாங்க. ஆனால் எப்படி நீங்கள் டிஎம்எஸ் அங்கே உருவாக்கினாலும் அது தொடர்ந்து ரெப்ளனிஷ் ஆகிக்கிட்டே இருக்கணுங்க. அது ஹைலி ரியாக்டிவ். ஒரு தடவை உருவாக்குனது அப்படியே இன்னொரு வகையான ரியாக்ஷனில் காணாமல் போயிடும். ஏதோ ஒரு வகையில் சப்போஸ் அந்த கிரகத்தில் டிஎம்எஸ் இருந்தால் அது தொடர்ந்து அந்த வளிமண்டலத்தில் ரீஃபில் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த வேலையை அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரோ இல்லை ஆழ்கடல் எரிமலைகளோ ஜியோதெர்மல் வென்ஸோ செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிஎம்எஸ் இருக்கிறது இல்லாததை பற்றின ரிசர்ச் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கிரகங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்தில் இப்படி ஒரு கிரகம் இல்லை, ஹைட்ரஜன் ஓஷன் பிளானட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளானட்டை நம்ம கிரகத்தை நம்ம சூரிய குடும்பத்தில் வச்சிருந்தோம்னா இதை நம்ம K2 18bயோட கம்பேர் பண்ணி உயிர்கள் இருக்கா இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிருக்கலாம். அப்படி இல்லாமல் போனது வருத்தம் தாங்க. பட் சப்போஸ் K2 18bயில் உயிர்கள் இருந்தால் அது தண்ணிக்கடியில் வாழக்கூடிய பாசிபிள் மைக்ரோப்ஸாக தான் இருக்கும்னு சொல்லி பேசப்படுது. ஸோ நீங்கள் பச்சை கலரில் பெரிய கண் வச்சிருக்கக்கூடிய ஏலியன்ஸ் வந்து உங்களை விசிட் பண்ணும் அப்படின்னு நினைக்காதீங்க. மோர் லைக்லி அது ரொம்பவே பேசிக்கான ஒரு ஆர்கனிசமாக இருக்க சான்சஸ் அதிகம். தொடர்ந்து நடத்தப்படுற ரிசர்ச்சில் டிஎம்எஸை கண்டுபிடிச்சாங்கன்னா மேபி அங்கே உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுமே தவிர்த்து அதை நம்ம கன்ஃபார்ம் இப்போ வரைக்குமே பண்ண முடியாது. அண்ட் நம்மளால இப்போ இருக்க இந்த டெக்னாலஜி வச்சு 124 ஒளியாண்டுகள் தள்ளி போயும் பார்க்க முடியாது. தொடர்ந்து நடத்தப்படுற இந்த மாதிரி ரிசர்ச்சை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்மளால் தியரட்டிக்கலாக இருக்கா இல்லைங்கிறதை நோட் பண்ண முடியும். பார்க்கலாம் என்ன தான் சொல்கிறாங்கன்னு. சப்போஸ் அங்கே உயிர்கள் இருந்தால் எல்லாருமே K2 18bயில் வாழக்கூடிய அந்த உயிரினங்களுக்கு ஏலியன்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். This is Unsigned signing off.